சோத்து சட்டிக்காவது காவல் நிற்போம், இதையும் தூக்கிட்டு போயிடுவாவோ.
அண்ணே, இப்ப நீங்க எல்லாம் போய் கலக்குங்க.
அதை பாட்டி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நிற்போம். ஆனால் தனித்தனியாக தான் பாடுவோம். மைக்கை கொண்டு வாங்கப்பா.
நூறு வருஷம் இந்த பாட்டியும் தாத்தாவும் பேரு வழங்க எங்கே வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க தாத்தா பாடணும்.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள, நேற்று வந்த அண்ணாச்சி நெய்யில் சுட்டு தின்னாச்சி. தாத்தா தாத்தா எங்க ஊரு தாத்தா, பாட்டி பாட்டி எங்க ஊரு மொட்டை பாட்டி. சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள்.
ஆ இளிச்சக்கா நீங்கள் பாடுங்க.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு, வாழ்க நூற்றாண்டு. கிளி போல பாட்டி, பூனை போல தாத்தா, வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு, வாழ்க்கை நூறாண்டு.
பாட்டிக்காக பிறந்தவரே தாடி தாத்தா, பிரியாமல் இருப்பாங்கள் பகலிரவா. தாத்தாக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது பாட்டி பாசம். அட உச்சி முதல் பாதம் வரை பாட்டி டான்ஸ் ஆடும், தெற்கு முதல் மேற்கு வரை தாத்தாய் வேகமாய் ஓடும்.
பூவே செம்பூவே பாட்டி மொட்டைக்கு போ, பூவே செம்பூவே பாட்டி தலைக்கு நீ போ, வாய் பேசிடும் மொட்டை பாட்டி ஸ்கேலை தூக்கும் தாத்தா மாமா, சொட்ட சொட்ட மனை இது தாஜ்மஹால், பாட்டி மண்டைக்கு கொடை கொண்டு வா, ஜிங் சக்கு ஜிங் சக்கு ஜிங் சக்கு ஜிங் சக்கு.
இருவரும் ஆளுக்கு ஒரு கொடையாக நிறங்குட்டி நிறங்குட்டி வாங்கோயா.
ஜிஞ்சக்கு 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 ஜிஞ்சக்கு.
நீ எங்கே நீ எங்கே பூச்சூடும் தாத்தா எங்கே, தாலி கெட்ட கழுத்து அரிக்குது.
அந்த சிரிக்கி மவ உசர உறிஞ்சி குடிக்க இந்த கிழட்டு தாத்தா வந்தானே.
சின்ன சேலை வாங்கி தந்து சேலை வாங்கி தந்து சொன்ன வாழ்க்கை தருவானே.
சொட்ட சொட்ட நானா இது தாஜ்மஹால், மொட்டை பாட்டிக்கு கொடை கொண்டு வா.
ஜிஞ்சக்கு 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 ஜிஞ்சக்கு.
இருவரும் வீட்டுக்குள் சண்டை போட்டு ஸ்கேல கொண்டு ஸ்கேல கொண்டு அடிப்பாரு.
ஜிஞ்சக்கு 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 ஜிஞ்சக்கு.
அடி தாத்தா மாமா தாத்தா மாமா மொட்டை பாட்டி மொட்டை பாட்டி நீ எங்கே நீ எங்கே, பூ வைக்க மொட்டை மண்டை எங்கே, தாலி கெட்ட கழுத்து அரிச்சுது ஈ ஈ ஈ.
பாடுதாளவுல கேவலப்படுத்துதாளவுன்னு தெரியலையே. இந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய் அட இத்தனை பேரழகா, இந்த வாசத்தில் வாசத்தில் நீ முளைச்சாய் அட இத்தனை பேரழகா.
ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம் உந்தன் மண்டையில், ஏதோ ஒரு ஏக்கம் ஏக்கம் தாத்தா கண்ணில்.
ப்ரோ, எத்தனை பவுன் நகை போடுதாங்க பொண்ணுக்கு? அது பொண்ணு கிடையாது, பாட்டி. அது கல்யாண நாள் கொண்டாடுதாவோ? ஆமா, அது பாட்டி. இல்ல, நல்ல லட்சணமா அழகா இருக்கு பொண்ணு. இல்லது முப்பது வருஷம் கல்யாண நாள். அது பொண்ணு கிடையாது, பாட்டி. வளராதீங்க ப்ரோ. புதுசா கல்யாணம் ஆனவங்க. யார் இவங்களா?
ஆமா, அவங்கள தான் சொன்னேன். ஏதோ கிறுக்க மாதிரி தெரியுது. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம போய் சமையலை பார்ப்போம். ப்ரோ, நீங்க துணை மாப்பிள்ள தானே? நான் சமையல்காரன்பா. கதை விடாதீங்க ப்ரோ. துணை மாப்பிள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. இது துணை மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸா? சரி பண்ண கிளம்புவேன் ப்ரோ, பசிக்குது. பந்தி ஆரம்பிச்சதும் வாப்பா, நான் போறேன். இந்த கல்யாணத்துலயாவது எனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கான்னு பார்ப்போம்.
என்ன பனிமலரு கையில் டப்பா?
என்ன இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீ மெண்டல்?
கையில் என்னட்டி டப்பா? கோவா அழுகிட்ட மட்டும்தான் பேசுவேன்னு என்னையெல்லாம் உன் ஃப்ரெண்டாக ஏற்றுக்க மாட்டியட்டி. வாட்ஸ்அப்பில் குரூப்பை சேர்த்து விட.
தன்னாக்குல ஏதோ பேசிட்டு இருக்கான்.
எப்ப ஒரு வழி அவியலையும் குழம்பையும் வச்சுட்டு வந்துட்டேன்.
இந்த பொண்ணு நல்லா இருக்க, இதை கூட நம்ம வீட்டில் சொல்லி கேட்க சொல்லலாம். நிறம், உயரம், முகம் எல்லாமே நமக்கு பொருத்தமாய் இருக்கு.
மலரே மௌனமா மலர்கள் பேசுமா.
மலர்கள் பேசாது, உம்ர விளக்கு மரம் கொண்டாடிக்கும்.
படிவெப்பு வந்த குழம்பு வச்சுட்டு வந்துட்டியா?
ஆமா வச்சுட்டேன். நீர் நாங்கள் பள்ளியில் வச்சுட்டு இருக்கிறீரு. வயசான காலத்தில் ஒழுங்கா இருக்க முடியாதோ? ஒழுங்கா வாய முடிட்டேரியும்.
வாரியாட்டி ஸ்டேஜில் போய் மொய்யை கொடுத்துட்டு சாப்பிட போவோம்.
என்ன மொய்யி? நம்ம சம்மந்தாக்காரரு. நம்ம மொய்யும் கொடுக்கக்கூடாது, ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. அவங்க கூப்பிட்ட மரியாதைக்காக நம்ம வந்திருக்கோம், பார்த்துட்டோம், போயிட்டோம். சாப்பிட்டு வேணா கிளம்புவோம்.
அப்போ அவ்வளவுதானா?
ஆமாம், நம்மகிட்ட எப்படி மொய் எதிர்பார்ப்பாவோ? மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காரு. வாங்க வாங்க சாப்பிட போவோம். நல்ல மனமாக இருந்தது சாம்பார்.
இவ பேச்ச கேட்டால் விளங்கும். நம்ம மொய் கொடுத்துட்டு தான் வரணும்.
அட, ரஜினி அங்கிள் வந்திருக்காங்க. ரஜினி அங்கிள் வணக்கம்.
என்னையா சொன்ன? ரஜினியா? ஆமாம், ஒரு சாடைக்கு அப்படி தான் இருப்பேன்.
நீங்களும் அந்த கல்யாணத்துக்கு வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ரஜினி அங்கிள். ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரிப்பா, போயிட்டாரு.
ரஜினி அங்கிள், நீங்க கம்ப ஊனலாமா? உங்க ஸ்டைல் என்ன அழகு என்ன, கம்பை தூக்கி வீசுங்க.
கம்பை தூக்கி வீசுனா மொத ஆளாக நான் தான் கீழே கிடப்பேன்ப்பா. போயிட்டாரு.
Rajini uncle, Rajini uncle, Rajini uncle.
இந்த பையட்ட பேசி வச்சு இருந்துக்கிடணும். நல்ல சந்தோஷப்படுத்துகிறோம்.
அட, அங்க உட்காந்துருக்கிறது தமனா பாட்டையா?
பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூர் பாட்டி தான் தாத்தா மனசில் இடம் பிடிச்சா.
அவ முந்தானையில் பூவை கட்டு, மண்டையில் துணியை கட்டு, எங்கள் ஊர் தாத்தா மனசை தான் பறிச்சாளே.
ஏகியா ஏகியா பியாவோ ஏகியா ஏகியா பியாவோ.
கியா பியாங்களோ என்ன படம் தெரிலையே, நம்மளும் படிச்சிருவோம். ஏ கியா ஏ குயா முயா ஓ கியா முயா ஏ வ வ வ.
பாடல்கள் இத்தோடு முடிந்தது. அடுத்து என்னுடைய கவிதை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுந்தரி, கீதா, பங்கஜம், இளிச்சக்கா.
வணக்கம் வணக்கம். நாங்கள் துணியை மாத்திக்கொண்டு டான்ஸுக்கு வருகிறோம். நன்றி வணக்கம். ஆ வணக்கம் வணக்கமா போயிட்டாங்க.
வணக்கம். கவிதைகள் வாசிப்பது நெட்டவள்ளி.
எம்மா என்னென்னலாம் படிக்க போறாள், பயமா இருக்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, சாப்பாட்டுக்கு முதலாளாய் வந்திருக்கும் வயதான மக்கள்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய காலை மாலை மதிய வணக்கம். தாமரை பூவில் அழகாய் பூத்திருக்கும் பூ எங்கள் அத்தை பாட்டி. அது பக்கத்திலேயே சேறு போல பெருசாக படர்ந்து இருக்கும் தாத்தா மாமா.
சேர்னா சகதி என்ன இப்படி சொல்லுதா?
புக்குக்கு போடுவாங்க அட்டை. எங்கள் அத்தை பாட்டி ஒரு மொட்டை. முட்டை போன்ற கண்ணும் லாரி போன்ற வாயும் கொண்ட அழகு செல்லம் எங்கள் தாத்தா மாமா. பாபுவை கஷ்டப்பட்டு வளர்த்த வள்ளலே, பாபுவுக்கு அங்கே எங்கே பின்பகுதியில் சூடு போட்ட எங்கள் அத்தை பாட்டியே, பாபுவை நல்வழியில் நெறிப்படுத்தி வளர்த்த உங்களுக்கு என்னுடைய கோடி வணக்கம்.
ஏம்மா அது சின்ன வயசுல சேட்டப்படன்னு ஒரே ஒரு சூடுமா, அதை பெருசாகி ஜெயிலுக்கு தள்ளிடாத.
எனக்கு மாமனார் மாமியார் இல்லையே என்று சந்தோஷமாக இருக்கும் வேளையில் நாங்கள் தான் சித்தி சித்தப்பா என்று என் தலையில் இடியை இறக்கினீர்கள். அப்பொழுதிலிருந்தே எனக்கு மிகவும் வேதனை. ஆனால் அதன் பிறகு நீங்கள் எனக்கு கிடைத்த சாதனை.
ம், ம், ம்.
தனக்கு வரும் பென்ஷனில் எங்களுக்கு மளிகை ஜாமான் வாங்கி போடும் எங்கள் மாமன்னர் தாத்தா மாமா என் பிள்ளையை தன் பிள்ளை போல சோறூட்டி பாலூட்டி குளிப்பாட்டி பின்னாடி கழுவி விட்டு வளர்க்கும் என் அத்தை பாட்டி என்னுடைய தாய்க்கு சமம். என்னை ஆயிரம் திட்டினாலும் வச்சாலும் என் பிள்ளையை கண்மணி போல பார்த்து கொண்டிருக்கும் இந்த தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்கள். உங்களை நான் எத்தனையோ முறை பின்னுக்கு பின்னுக்கு பேசியிருக்கிறேன். இது ஒரு கிறுக்கு மெண்டல் பைத்தியக்கார கிழவன் ஸ்கேலை கொண்டு ஓடுவான் ஆடுவான் என்று எவ்வளவோ கேவலமாக திட்டிருக்கிறேன். அதே போல் இந்த மொட்டை பாட்டியை மனசுக்குள்ளே மிக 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 கொடூரமாக திட்டுவேன். கிழவிக்கு ஒரு பேதி வரமாட்டுக்குதே, கிழவி ஒளிஞ்சு போக மாட்டுக்காள் என்றெல்லாம் திட்டிருக்கிறேன். அது எல்லாமே அந்த நேரத்தில் நீங்கள் என்னை திட்டுவதற்காக எனக்கு வந்த கோபம் மட்டுமே. மற்றபடி எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். I love you அத்தை பாட்டி. நமக்குள்ள ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் நான் வெளியே வெளியே ஓடிக்கொண்டு வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இல்லாவிட்டாலும் என்னை நீங்கள் திட்டி தீர்த்தாலும் என் பிள்ளையை நீங்கள் நல்லா பார்த்து கொண்டு எனக்கு ஒரு நல்ல மாமியாராகவும் மாமனாராகவும் இருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது அருமையான ஒரு நடனத்தை நாங்கள் நிகழ்த்த ரெடியாகி உள்ளோம். பால் நிலா,
பச்சை நிலா,
எங்கள் மொட்டை நிலா,
பால் நிலா,
பச்சை நிலா,
தாத்தா நிலா.
தாத்தா வர்றாரு,
கதற விட போறாரு, சதற விட போறாரு, பதற விட போறாரு. பாட்டி வர்றாங்க, கதற விட போறாங்க,
செதற விட போறாங்க,
தாத்தா மாமா வர்றாரு,
கேல கொண்டு வராரு,
செதற விட போறாரு,
அடிச்சு நொடுக்க போறாரு.
லா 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 லா
லாலலல.
லூ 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 லா.
நன்றி, வணக்கம். டிச்சிக் டிச்சிக்.
சூப்பரா ஆடினாலுவோ. டிச்சுக் டிச்சுக்.
டிச்சிங் டிச்சிக்.
எம்மா, உனக்கு கல்யாண நாள் கிஃப்டா பிளாட்டினம்ல உனக்கும் அப்பாவுக்கும் மோதிரம் வாங்கியிருக்காரு. ஐயா, அது எதுக்கு? தங்கமே விலை கூட இல்லை, பிளாட்டினம்லாம் ரேட் ரொம்பலாம் வரும். நான் தங்கத்துல தான் வாங்க சொன்னேன், அவர் தான் பிளாட்டினம் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏங்க உங்க கையால கொடுங்க.
இந்தாங்க மாமா. நன்றி நன்றி மர்மோனே.
மண்டையை கடிச்சதுக்கு பரிகாரமா?
ஐயோ அப்படிலாம் இல்லை.
<laughs> சும்மா விளாண்டேன். சரிம்மா, நான் கீழே உட்காந்துருக்கேன். எப்படி சாப்பிடுனே? ஆ, சாப்பிடதாம்மா போறோம். இந்தாங்க செல்லம்மாக்கா, மொய் வாங்கிக்கிடுங்க. ஏய் அம்மா, எதுக்கு இம்புட்டு பணம்? ரொம்பலாம் ஒன்றும் இல்லை, பத்தாயிரத்தி ஒன்று தான். பாபு எங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி சீர் செஞ்சான் அதெல்லாம் பார்க்கும்போது இது ரொம்ப கம்மி. ஏன் மட்டும் இப்படி செலவு பண்ணதியோ? இப்படி செய்வியன்னு நினச்சிருந்தா நான் கண்டிப்பாக ஃபங்க்ஷனே வச்சிருக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க செல்லம்மாக்கா. வீட்டில் எல்லாம் வரதான் செய்யும். ஃபங்க்ஷனு நல்லது கெட்டது எல்லாம் வரும். எல்லாம் வைக்கணும்ல.
இருந்தாலும் நீயே பிள்ளை குட்டிக்காரன், இப்போ பத்தாயிரத்தி ஒன்று செய்யணுமா? ஆ ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இருங்க. சரி நாங்கள் வாரோம்.
திருமண நாள் வாழ்த்துக்கள் போப்பாளு.
நன்றி பனிமலர்.
என்ன பார்சல்லாம் பெருசா இருக்கு, உள்ள என்ன இருக்கு?
ஆ நல்லா இருக்கா, என் மருமவன் நல்லா இருக்கா.
இன்னைக்காவது மருந்து ஊத்திட்டு வந்திருக்கலாம்ல.
இனிமே தான் சாப்பிட போகிறேன். கிஃப்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு மெசேஜ் போடுங்க. போயிட்டு வரேன்.
அது போகல, பேசிட்டு போகுது.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சம்மந்தி அம்மா, சம்மந்தி ஐயா.
ஆ நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா?
வயிறு முட்டை சாப்பிட்டு தான் வாரேன்.
சம்மந்தி அம்மா சாம்பார் வாழையவும் அவியல் சட்டையும் தீட்டு போயிட்டீங்களாமே, சமையல் பண்ற பையன் சொன்னான்.
ஆமாம்மா, நல்ல மனமாக இருந்தது. அதான் ஒரு டப்பா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எனக்கு இல்லாத உரிமையா? ஆ, நான் வந்து இந்த வீட்டில் பொண்ணு எடுத்துருக்கிறேன், சாம்பார் வழி இல்லை, இந்த வீட்டையே பேத்து எடுத்துகிட்டு போனாலும் போவேன்.
ஆ சரி சரி, உங்களுக்கு இல்லாத உரிமையா? அது சொல்லிட்டு எடுத்துருக்கலாம். அந்த பையன் பாவம் பதறிட்டு வந்தான்.
சரிம்மா, வாழ்த்து சொல்லிட்டோம், கிளம்புறோம்.
ஆ சரி சரி.
சரியான மேனா மினிக்கு ஒரு பணக்கார கிளவி தானே, ஒரு நூத்தி ஒண்ணு கூட முயற்சியை துப்பு இல்லையா? தூ, அதோட தரத்தை அதே தாழ்த்திக்கிடுது.
செல்லம்மா, அந்த நூறு ரூபால நமக்கு என்ன கூடிற போது, பேசாம இரு.
ஏ அம்மா, எம்மா பெரிய கிஃப்ட்.
அத்தை பாட்டி, ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம், சரியா?
என்னட்டு இருக்கு உள்ள?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, வீட்டில் போய் பிரித்து பார்க்கணும். இட்டி வா வாங்க கொண்டு வைப்போம். எம்மா என்ன ஆக்கணும்?
அப்படி என்னட்டி உள்ள என்ன பாறாங்கல்லாம் இருக்கு?
அது நாளை தெரியும். பாய்.
கல்யாண நாள சிறப்பா நடத்தி கொடுத்தவங்க அம்புட்டு பேருக்கும் நன்றி டி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.